வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருப்பது பரிவர்த்தனை யோகங்கள் பற்றிய விளக்கங்களை இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஜோதிடம் என்பது நடந்த, நடக்கப் போகின்ற, நட நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை. ஜோதிட கட்டத்தை நம்ம எடுத்தோம்னா பலன் எடுக்கும்போது நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கும். அதில் ஒன்று தான் இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது. பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை இப்போ இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. பரிவர்த்தனை அப்படிங்கிறது அவங்களுடைய வீடுகளை, அதாவது கிரகங்கள் எந்த வீட்டோட தொடர்பில் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்தோன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ நம்ம ஒரு ராசி கட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் பன்னெண்டு ராசிகள் இருக்குது, பன்னெண்டு வீடுகள் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இதில் எந்த வீட்டோட பரிவர்த்தனை அடைகிறாங்கிறத நம்ம ஒரு சில நுணுக்கங்களாக ஒரு எடு சின்ன எடுத்துக்காட்டாக பார்ப்போம். இப்போ மீன லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல நீசம் பெற்று இருக்கிறாரு. சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்குவோம். இப்போது இந்த இதில் வந்து குரு பகவான் நீசம் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். பத்தாம் இடத்துல சனி இருக்கிறாரு. அப்போது சனி பகவானுடைய வீடு கும்பமும் மகரமும், மகரத்தில் குரு இருக்கிறாரு. ஆனால் தனுசு வீடு குருவோடைய வீடு, இங்கே சனி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த குருவும் சனியும் பரிவர்த்தனை அடைகிறாங்க. பத்து பதினொன்று பரிவர்த்தனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடணும். இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஜாதக கட்டத்தில் தங்களுடைய வீடுகளை பரிமாறிக்கொள்வது அப்படிங்கிறது தான் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ நான் அந்த சொன்ன எடுத்துக்காட்டை திரும்பவும் மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மீன லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா இங்கே பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதாவும் குரு பதினொன்றில் இருந்தாலும் பத்து பதினொன்று பரிவர்த்தனை எடுத்துகிட்டு நம்ம பலன் எடுக்கும்போது அது கரெக்டாக வரும். இப்படி தான் நம்ம பலன் எடுக்கணும். இப்போது சனி தசையோ குரு தசையோ நடப்புக்கு வரும்போது இவங்களுடைய பரிவர்த்தனை அடைந்த அதற்கான பலன்களை அவங்க தசாபுத்தி காலங்களை நம்மளுக்கு தருவாங்க. இப்படி பரிவர்த்தனை அதனால அவங்களுடைய காரகத்துவங்கள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அவங்க தசாபுத்தி வரும்போது அதற்குள்ளேயே ஆதிபத்திய வேலைகளை அவங்க செய்வாங்க அப்படிங்கிறது மூல நூல்களில் சொல்லப்பட்ட கருத்து. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பரிவர்த்தனையில் மூன்று விதமான பரிவர்த்தனைகள் இருக்குது. மகா பரிவர்த்தனை, கால பரிவர்த்தனை, சைதன்ய பரிவர்த்தனை அல்ல தைதானிய பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மூன்று விதமான பரிவர்த்தனைகளும் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இப்போது ஒரு விஷயத்தை நான் இன்னொரு முறை சொல்கிறேன். அதாவது ஒரு விஷயத்த ஜோதிடத்தில் நம்ம பார்க்கறதுக்கு முன்னால் நிறைய விஷயங்கள் நம்ம கணக்கிடணும்னு சொன்னோம் இல்லையா? அதே போல் ஒரு ஜாதக கட்டத்தில் பன்னெண்டு லக்கண பாவங்கள் இருக்குது. ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு வீடுகள் இருக்குது. பன்னிரெண்டு பாவங்களை நம்ம அதை பிரிச்சிருக்கோம். இதில் வந்து ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண ஸ்தானங்கள், ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானங்கள், ரெண்டு பதினொன்று தன லாபஸ்தானங்கள், இது உபஜயஸ்தானமும் எடுத்துக்கிறாங்க. மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு வந்து மறைவிடங்கள் அப்படின்னு எடுக்கப்படுது. இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி பரிவர்த்தனையில் மூன்று விதமான பரிவர்த்தனை சொன்னேன் இல்லையா? இந்த மகா பரிவர்த்தனை எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு ஜாதக கட்டத்தில் திரிகோணாதிபதிகள் அப்படி சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவாதிபதிகள், கேந்திராதிபதிகள்னு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற கேந்திர அதிபதிகள், ரெண்டு பதினொன்று தன லாபாதிபதிகள், இவங்களுக்குள்ள பரிவர்த்தனை அடைஞ்சாங்கன்னா அது மகா பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரிவர்த்தனை மூலமாக நிறைய விஷயம் நன்மைகளாக நடக்கும். அது அவங்களுடைய தசாபுத்தி காலங்களில் பரிவர்த்தனை அடைந்த கிரகங்கள் எந்த பாவத்தோட தொடர்பு கொண்டிருக்கோ அதுக்கான நன்மைகளை அந்த தசாபுத்தி வரும்போது அவங்க செய்வாங்க. இதுதான் மூல நூல்களில் கொடுக்கப்பட்ட கருத்து. இதில் நிறைய விதிவிலக்குகளும் இருக்குது. அதை நம்ம நுணுக்கமாக ஒவ்வொரு பதிவில் நம்ம பா பார்ப்போம். அடுத்தது ரெண்டாவது சொல்லக்கூடியது கால பரிவர்த்தனை அப்படிங்கிறது. இந்த பரிவர்த்தனை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோண ஸ்தானாதிபதிகள், ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானாதிபதிகள், ரெண்டு பதினொன்று தனலாபாதிபதிகள், இவங்க மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற மறைவு ஸ்தானாதிபதிகளோடு பரிவர்த்தனை அடையும் போது இந்த பரிவர்த்தனையை கால பரிவர்த்தனை சொல்கிறாங்க. இந்த பரிவர்த்தனை அடையக்கூடிய கிரகங்கள் வந்து தசாபுத்தி காலங்களில் நிறைய சிக்கல்களையும் ஒரு சில யோகங்களையும் தருது. அப்படிதான் மூல நூல்கள் சொல்லப்படுது. இது எப்படி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மறைவிடங்கள், அதாவது துர்ஸ்தானங்கள் அழைக்கப்படுது. இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவாதிபதிகளோட இந்த பரிவர்த்தனையெல்லாம் நடக்கும்போது அது ஒரு சில நெகட்டிவான பலன்களை ஜாதகருக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கணக்கெடுத்து தான் நம்ம பலன் சொல்லும்போது இதையும் நுணுக்கமாக கவனித்து தான் நம்ம பலன் சொல்லணும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து மூன்றாவதாக சொல்லக்கூடியது தைதானிய பரிவர்த்தனை அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ கால பரிவர்த்தனை உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், மகா பரிவர்த்தனைங்கிறது நல்லா புரிஞ்சிருக்கும். அடுத்தது மூன்றாவது நம்ம பார்க்கக்கூடியது தைதானிய பரிவர்த்தனை அப்படின்னா சைதன்ய பரிவர்த்தனை. இந்த கிரகங்கள் பரிவர்த்தனை அடையதை நம்ம எப்படி நம்ம கணக்கிடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு இது மறைவு ஸ்தானங்கள் தெரியும். இந்த மறைவு ஸ்தானாதிபதிகள் தங்களுக்குள்ளேயே, அதாவது மூணு ஆறு பன்னிரெண்டு பாவாதிபதிகள் அவங்களுக்குள்ளேயே வீடுகளை பரிமாறிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தான் இந்த தைதானிய பரிவர்த்தனை. இது நம்மளுடைய எதிரிகள் வந்து வலுப்பெறாங்க அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த ஜாதகத்தை பொறுத்தளவில். அப்படி இருக்கும்போது இந்த பரிவர்த்தனை மூலமாக நிறைய சிக்கல்கள் தான் வருது அப்படிங்கிறது மூல நூல்களில் சொல்லப்பட்ட முக்கியமான கருத்து. இதை நம்ம பரு புரிஞ்சு வச்சுக்கிடணும். ஆகா எனக்கு பரிவர்த்தனை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஒரு சில நெகட்டிவ் பலனும் அதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இப்போ பரிவர்த்தனை ஆகுள்ள கிரகங்கள் எந்த வீட்டோட பரிவர்த்தனை ஆகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ பரிவர்த்தனை பெறது மூலமாக அவங்களுக்கு ஆட்சி வலு கிடச்சிரும். எந்த கிரகம் இப்போ ஒரு நீசம் பெற்ற கிரகங்கள் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை அடைஞ்சால் கூட அவங்களுக்கு ஆட்சி வலுவை ஆட்சி பெற்றதுக்கான வலுவை அந்த கிரகங்கள் பெற்றும் அதனுடைய பரிவர்த்தனை மூலமாக. இப்போது பரிவர்த்தனை அடையக்கூடிய கிரகங்கள் எந்த பாவத்தோட தொடர்பு கொள்கிறாங்களோ அதனுடைய தசா புத்தி காலங்கள் வரும்போது, எந்த எந்த கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகத்தோட தசா புத்தி காலங்கள் வரும்போது எந்த வீட்டோட பரிவர்த்தனை அடைறாங்களோ அந்த வீட்டோட பலனை முதல்ல செய்வாங்க. இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லையா, மீன லக்ன ஜாதகம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பத்து பதினொன்று பரிவர்த்தனைன்னு சொன்னால், இப்போ சனி தசை வந்துச்சுன்னா பத்தாம் பாவத்தில் நின்றபடி அவர் பதினொன்று பன்னிரெண்டு கூடிய வேலைகளை செய்வார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடணும். இதுதான் நம்மளுடைய பரிவர்த்தனையை பற்றிய விளக்கங்கள். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். பரிவர்த்தனையில் மூன்று விதமான பரிவர்த்தனை: மகா பரிவர்த்தனை, கால பரிவர்த்தனை, அடுத்தது தைதானிய பரிவர்த்தனை. இது நம்மளை விளக்கமாக நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் அதனுடைய ஆதிபத்திய விஷயங்களை அவங்களுடைய தசாபுத்தி காலங்களில் செய்வாங்க. பரிவர்த்தனை பெற்ற கிரகத்தோட காரகத்துவங்கள் நம்மளுக்கு அந்த பரிவர்த்தனை மூலமாக நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறதான் நம்ம முக்கியமாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதே போல் நீசம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை ஆனாலும் அவங்களுக்கு ஆட்சி பெற்றதற்கான நிகரான வலுவை அவங்க பெறுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம பலன் எடுக்கணும்.
ஜோதிடம் சம்மந்தப்பட்ட அடுத்தடுத்த பதிவு நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அடுத்தது நம்ம வக்ர கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றால் என்ன எப்படிப்பட்ட நன்மைகளை தரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு மிக குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.